அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை தினத்தன்று நமக்கு sukra horai நேரம்னு ஒரு நேரம் வரும். இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும், இந்த நேரம் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். sukra horai அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினத்தன்று காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளேயும், மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரையும், இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரையும் இந்த 3 நேரம் sukra horai நேரம். sukra horai அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நவ கிரகங்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதில் சுக்கிரன் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு உள்ள நேரம்தான். அதாவது சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற நேரம் பார்த்தீங்கன்னா இந்த காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த நேரத்தில் சுக்கிர பகவானுக்கு உள்ள நேரம் ஆதிக்கமான நேரம். இந்த நேரத்தில் நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னா, சுக்கிரனுக்கு உரியது பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். வெண்மை நிறம் வைத்து நம்ம என்ன செய்தாலும் அது நமக்கு வெற்றிகரமாக முடியும். இப்போ நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னா, முதல் விஷயம் நம்ம கடைபிடிக்க வேண்டியது, சுக்கிரன் பார்த்தீங்கன்னா செல்வத்தை வாரி கொடுப்பவர் சுக்கிர பகவான். சுக்கிரன் சுகபோக வாழ்வு கொடுப்பவர். சுக்கிர பகவான் கணவன் மனைவிக்கு ஒற்றுமை கொடுக்கக்கூடியவர். அதாவது அந்யோன்யமாக வாழ்கிறாங்க இந்த தம்பதி அப்படிங்கிறத சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது சுக்கிர பகவான். ஸோ அவங்கள வந்து நம்ம சுக்கிரனுக்கு வந்து உரிய நேரமான இந்த நேரத்தில் நம் என்னென்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல வந்து சுக்கிரனை நம்ம வழிபாடு செய்யணும். இப்போ சுக்கிரனுக்கு வழிபாடு செய்யறதுக்கு நம்ம கிட்ட அவருடைய படங்கள்லாம் இருக்காது. நவக்கிரகங்கள் படம் யார் வீட்டில் இருக்காது. அதிபதி வந்து சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை தான் நம்ம வெள்ளிக்கிழமை அதனால தான் வழிபாடு செய்கிறோம். இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் பூஜை யாரெல்லாம் தொடர்ந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சுக்கிரனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அந்த இல்லத்தில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்கும், செல்வம் பெருகும். அந்த இல்லத்தில் இருக்கிற கணவன் மனைவி மிக மிக ஒற்றுமையாக இருப்பாங்க. மிக அந்யோன்யமான தம்பதிகளாக அவர்கள் இருப்பாங்க. ஸோ சுக்கிர பகவான் அந்த அளவுக்கு நமக்கு வந்து சுகத்தை கொடுக்கக்கூடியவர். சுகபோக வாழ்வை தரக்கூடிய இந்த சொகுசு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானுக்கு பார்த்தீங்கன்னா வெண்மை நிறமுள்ள பூக்களால் அர்ச்சனை செய்யணும். மகாலட்சுமி தாயார் படத்திற்கு வந்து வெண்மை நிறமுள்ள மல்லிகை பூக்கள், தாமரை பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்து நாணயத்தால் அர்ச்சனை செய்து நம்ம வழிபாடு செய்யும்போது சுக்கிரனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இப்போ கோவிலில் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சுக்கிரன் இருப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த 3 நேரத்தில் காலை 6 to 7, இரவு 8 to 9 அந்த நேரத்தில் போக முடியாது. நம்ம காலை 6 to 7 இந்த நேரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த நேரத்தில் போயிட்டு சுக்கிரனுக்கு வந்து மல்லிகை பூக்கள் வைத்து ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருக்க முடியும். கணவன் மனைவி மிக மிக ஒற்றுமையாக இருப்பாங்க. இந்த நேரம் அவ்வளோ சுபிட்சமான நேரம், நமக்கு சுபத்தை கொடுக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும். அடுத்து நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இது வந்து செல்வத்தை பெருக்க கொடுக்க நேரம்னால மங்கள பொருட்கள் வாங்க வேண்டிய உகந்த நேரம் தான் இந்த sukra horai நேரம். கல்லுப்பு, மஞ்சள், பச்சரிசி, வெல்லம், மல்லிகைப்பூ இது போன்ற வளையல், மஞ்சள், குங்குமம்லாம் நம்ம வாங்குவோம் பார்த்தீங்களா? இது போன்ற இது வாங்குறதுக்கு இந்த நேரம் மிக மிக சிறப்புக்குரிய நேரம். இந்த நேரத்தில் வாங்குவது நம் இல்லத்தில் வந்து பெருக ஆரம்பிக்கும், நம்மக்கிட்ட பெருகிக்கிட்டே இருக்கும். இப்போ கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாமல் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் சண்டை, சின்ன சின்ன சண்டைகளோ அது பெரிய சண்டைகளாக மாறும். ஒற்றுமையே இருக்காது. இவங்க ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்வாங்க, இவங்க எல்லாமே ஆப்போசிட்டாக இருக்கும் ஒரு சில வீட்டில். ஸோ அந்த மாதிரி எதிரும் புனையுமாக இருக்கிறவங்க வீட்டிலலாம் பார்த்தேன், எதிர் புதிரியமாக இருக்கிற வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த sukra horai நேரத்தில் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அன்பாக நம்ம பேசுகிறோம் அப்படின்னாலே அந்த நேரம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதாவது இந்த sukra horai நேரத்தில் வந்து நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, மனைவிக்கு வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கணும் இந்த நேரத்தில். ஸோ சுக்கிர பகவான் அங்கே ஆதிக்கம் பெறுவார். அப்போ ஆட்சி, அவருடைய ஆட்சி நமக்கு நல்லா இருக்கும். ஸோ அவங்களுக்குள்ள ஒற்றுமையை அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோபப்படாமல் நம்ம அவங்கக்கிட்ட பேசணும். சண்டை போடாமல் இந்த நேரத்தில் வந்து அவங்கக்கிட்ட நல்லா அன்பாக பேசும்போது இது வந்து ஒற்றுமையை கொடுக்கும், அன்பை அதிகரித்து கொடுக்கும். அதே போல் வந்து ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும், ரொம்ப நல்லது. ஸ்வீட்லாம் வாங்கி கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும், சுக்கிரனுடைய அருளும் கிடைக்கும், இன்பம் வந்து நிறைவாக இருக்கும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள, மனைவி கணவனுக்கோ ஒரு சாக்லேட் கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம், ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம். நம்ம வந்து நிறையா வந்து சாக்லேட்லாம் வாங்குவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி அந்த கிஃப்ட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த நேரத்தை இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். sukra horai நேரத்தில் நீங்கள் இரவு 8 to 9 பார்த்தீங்கன்னா நீங்கள் மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கறது, ஸ்வீட் வாங்கி கொடுக்குறதெல்லாம் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது இல்லம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், அந்த வீட்டில் வந்து மகிழ்ச்சி இருக்கும். சுக்கிரன் வந்து இருக்கிற வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா, சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கிற வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரொம்ப சிறந்த தம்பதியர்களாக இருப்பாங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்களே, இவங்கள மாதிரி ஒற்றுமை யாராலும் இருக்க முடியாது அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அந்த கணவன் மனைவி வந்து ரொம்ப சிறப்பாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள சுக்கிரன் ஆதிக்கம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு சில பேருக்கு ஜாதகத்தில் வந்து இயற்கையாகவே சுக்கிரனோட ஆதிக்கம் நன்றாக இருக்கும், ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி இருக்காது. ஸோ நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஓம் சுக்ர பவாய நமக, இந்த மந்திரத்தை வந்து நம்ம அந்த நேரத்தில் சொல்லுவது சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும். வெள்ளை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை மொச்சையை பார்த்தீங்கன்னா நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரன் கூறிய தானியம் வந்து வெள்ளை மொச்சை. ரெண்டு மொச்சை இருக்கும், ஒன்று வெள்ளை மொச்சை இருக்கும், இன்னொன்று வந்து கருப்பு கலரு வெள்ளை கலர் கலந்து ஒரு மொச்சை இருக்கும். அந்த மொச்சை கிடையாது, பியூர் வெள்ளையாக இருக்கும், அந்த மொச்சை முழுவதுமே வெள்ளையாக இருக்கும். அந்த மொச்சை வாங்கி தான் நீங்கள் வந்து ரெடி பண்ணி நெய்வேத்தியம் பண்ணணும். மொச்சை தீபம் ஏற்றணும், ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது, நமக்கு வந்து சுக்கிரன் வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் இல்லையா? நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த sukra horai எந்த நேரம் வேணாலும் எடுத்துக்கலாம். காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரத்தை ஏதேனும் ஒரு நேரத்தை எடுத்து மல்லிகைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸில் வச்சிங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து சுக்கிரனோட அருள் பார்வை அங்கே விழுகும். ஸோ நமக்கு தானாக பணம் சேர ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினத்தன்று கல்கண்டு இருக்குல்லையா, கல்கண்டு நைவேத்தியம் பண்ணணும். ஏதேனும் வெண்மை நிறம் வந்து நம்ம நைவேத்தியம் பண்ணணும். பால் பாயசம், பால், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்கண்டு, அவல் இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதுளம் பழம் கூட நம்ம நைவேத்தியம் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு இல்லத்தில் வந்து செல்வம் வந்து பெருக ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சுக்ர ஹோரையில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் மகிழ்ச்சியின் தாயாருக்கு வந்து பூஜை செய்து 108 முறை வந்து நாணயத்தால் அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் எப்போதுமே செல்வம் பெருகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து லக்ஷ்மி பூஜைக்கு செய்ய வேண்டிய உகந்த நேரம், கணவன் மனைவி ஒற்றுமை கொடுக்க வேண்டிய உகந்த நேரம் இந்த sukra horai. அடுத்து பார்த்தீங்கன்னா சுகபோக வாழ்வு தரக்கூடிய சுக்கிர ஹோரையை பார்த்தீங்கன்னா இந்த நேரம்தான். இந்த நேரத்தில் வந்து நம்ம தங்கம், வெள்ளி இது போன்ற பொருட்கள் நம்ம வாங்க வேண்டிய சிறப்பான நேரம். வெள்ளிக்கிழமை தினத்தன்று தங்கம் ஏதேனும் பொருள் வாங்கினாலே நமக்கு சுக்கிரனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அதில் முக்கியமாக நீங்கள் வைரம்லாம் வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க, வைரம் வெள்ளி இதெல்லாம் நீங்கள் வாங்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னு சுக்கிர ஹோரையில் தான் நீங்கள் வாங்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்தணும். நீங்கள் இரவு 8 to 9 அல்லது sukra horai நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, வெள்ளை நிற துணி எடுத்து அதில் 1 ரூபாய் நாணயம் 6 நாணயம் போட்டு ஒரு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் 6 மொச்சை போட்டு நீங்கள் மல்லிகைப்பூ வச்சு கட்டி நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சாலும் பணம் பெருக ஆரம்பிக்கும். ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இதை செய்து பாருங்கள். இந்த சுக்கிர ஹோரையில் நம்ம இதைத்தான் நம்ம செய்யணும். மங்களகரமான பொருட்கள் வாங்கணும், முக்கியம். அதுதான் நம்ம ஏதேனும் ஒன்று வாங்கலாம். வாரம் வாரம் ஒரு முறை கல்லுப்பு ஒரு முறை, மஞ்சள் ஒரு முறை, வெல்லம் ஒரு முறை, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு முறை நம்ம மங்களகரமான பொருட்கள் நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும். அப்படி வைக்க நமக்கு வீடு வந்து சுபிட்சமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.